சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகிய ஜெஸ்ஸி கன்று மாட்டுக்கான விற்பனை பதிவு பார்க்கலாங்க. ஒரே செவலை நிறம் கொண்ட மாடு. இந்த மாட்டுக்கான கறவை என்ன சொல்கிறாங்க, என்ன விலையில் இருக்குது, மாடு எப்போ கண்ணு இணைச்சு, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் நீத்து கன்று மாடுங்க. இன்றைக்கே கண்ணு இணைச்சு அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. ஒரு சற்று நேரத்துக்கு முன்னாடி கண்ணு இணைச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. மாடு பார்க்க நல்ல குவாலிட்டியில் நல்லா நீட்டு போக்கில் அழகிய உடல் அமைப்பில் இருக்குங்க. வெள்ளை கொம்பு அமைப்பு கொண்ட மாடுங்க. கறவைக்கு நல்லா கறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா வெள்ளை கொம்பு மாடுலாம் நல்லாவே கறக்கும் அப்படின்னுவாங்க. இந்த மாடு வந்து ஒரு அழகிய காலக்கன்று இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இந்த மாட்டுக்கான கறவை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாடு போன ரெண்டாம் நேற்றுக்கு ஒரு நாளைக்கு பதினேழு லிட்டர் கறந்த மாடுங்க. நான் ஒரு பதினைந்து லிட்டர் கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்குறேன் அப்படின்றாருங்க. ஸோ நல்ல ஒரு குவாலிட்டி மாடாக இருக்குது. இந்த மடிக்கு இந்த மாடு வேறு யாருக்கிட்ட சேலத்துலேயே இருந்ததுன்னா இருபத்தைந்து லிட்டர் கறக்கமுண்ணா அப்படின்னு ஆற்றுவாங்க. அதுவும் நாம் பார்த்துட்டு தான் இருக்கோம். ஒரு பதினைந்து லிட்டர் தாராளமாக கறவை கொடுக்குன்றாங்க. பதினேழு லிட்டர் கறந்த மாடுங்க. நல்ல குவாலிட்டியில் இருக்குது. ரெடி பாலுக்கு தயாரான மாடு. இன்று இன்று வந்து கண்ணு ஈன மாடுங்க. இந்த மாட்டில் ஒரு சின்ன தவறு இருக்குது. அது என்னென்னா, சுழி அந்த முதுகு மேலே ரெட்டை சுழி இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. உங்கள் நான் சுழிலாம் பார்க்க மாட்டேங்க, நல்ல பால் மாடாக கொடுங்க, நான் கறவைக்கு மட்டும்தான் மாட்டை பார்க்குறேன், சுழிலாம் எனக்கு பிரச்சனையே இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாங்க. இல்லை நான் சுழிலாம் பார்த்து தான் எடுப்பேன் அப்படின்னா நாங்கள் அதுக்காக தான் முன்னாடியே சொல்லிடுது, மாட்டுக்கு முதுகில் ரெட்டை சுழி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். ஆனால் மாடு பதினைந்து லிட்டரு கறவைக்கு தோக்காது அப்படின்றாருங்க. மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பில் இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் என்ற கிராமத்துலேருந்து விற்பனைக்காக இருக்குது. மாட்டுக்கான விற்பனை விலை ரூபாய் ஐம்பத்தி நாலாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். நன்றி.